ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நான்காம் இடத்துக்கு ராகு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. பொதுவாகவே நான்காம் இடத்துக்கு ராகு பகவான் பெயர்ச்சியானார்னு வைங்களே, இந்த வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஆடம்பரமான வாகனங்களை கொடுக்கும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வாகனத்துக்கு ஆசைப்படுவோம். ஆனால் வாழ்ந்து முடிஞ்ச பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, தகுதிக்கு மேலே ஆசைப்படாத அப்படின்னு தட்டி வைப்பாங்க. அந்த மாதிரி தகுதிக்கு மேலே ஆசைப்பட்டால் கூட அந்த வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகங்களை இந்த ராகு பகவான் திடீரென்று கொடுப்பார். என்ன நான்காம் இடத்துல இருக்கிறதுனால ஆடம்பரமான வாகனத்தை கொடுத்தால் கூட அதில் கொஞ்சம் கடன் தொகையை வைப்பார் அப்படிங்கிறது உண்மைதான்.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. நம்ம நிகழ்ச்சியில நிறைய ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி தான் பார்க்க போறோம். அதுக்காக நம்ம நிகழ்ச்சியில Rajayogam doctor K Ram sir அவர்களை வந்து welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராகு கேது பெயர்ச்சி, அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி மீனம் ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதா சொல்லப்பட்டிருக்குது. அதே தேதி அதே நாளிகை வினாளிகையில் ஞானகாரகன் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்மம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதா சொல்லப்பட்டிருக்குது. இந்த ராகு கேது பெயர்ச்சியை கணிச்சு பார்க்கும் பொழுது விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நான்காம் இடத்துக்கு ராகு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. பொதுவாகவே நான்காம் இடத்துக்கு ராகு பகவான் பெயர்ச்சியானார்னு வைங்களே, இந்த வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஆடம்பரமான வாகனங்களை கொடுக்கும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வாகனத்துக்கு ஆசைப்படுவோம். ஆனால் வாழ்ந்து முடிஞ்ச பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, தகுதிக்கு மேலே ஆசைப்படாத அப்படின்னு தட்டி வைப்பாங்க. அந்த மாதிரி தகுதிக்கு மேலே ஆசைப்பட்டால் கூட அந்த வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகங்களை இந்த ராகு பகவான் திடீரென்று கொடுப்பார். என்ன நான்காம் இடத்துல இருக்கிறதுனால ஆடம்பரமான வாகனத்தை கொடுத்தால் கூட அதில் கொஞ்சம் கடன் தொகையை வைப்பார் அப்படிங்கிறது உண்மைதான். சனி பகவானுடைய வீட்டில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறதுனால அந்த கடனை கூட சரியான தேதியில திருப்பி செலுத்த முடியும். அதாவது நான்கு மாதம் கடன் தொகையை கொடுத்தோம், வண்டி ஓட்டணும், நாலாவது மாதம் வண்டி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் கண்டிப்பாக வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து இருக்கக்கூடிய அளவுக்கு வகையான வருமானத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அதே நாலாம் இடம் வந்து மாதுஸ்தானமாக இருக்கிறதுனால உங்களுடைய பெத்தவர்களுக்கு, குறிப்பாக தாயாருக்கு மூட்டு வலி, நரம்பு வலி, இடுப்பு வலி சம்மந்தப்பட்ட மருத்துவ செலவுகள் என்ன வழினே தெரியாமல் பார்த்து தேவையில்லாத மருத்துவ செலவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துகிட்டு இருக்கணும் விஷயத்தை வந்து நமக்கு சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி இந்த டிராவல் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு வந்து திடீர் லாபங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களையும் இந்த நான்காம் இடத்தை ராகு பகவான் நிச்சயமாகவே கொடுப்பார்.
இந்த மாதிரி ராகு பகவானுடைய பயிற்சி இருந்துகிட்டு இருந்தால் கூட விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு ஞானகாரகன் கேது பகவான் பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகப்பெரிய உதவியை கொடுப்பார். எந்த மாதிரி உதவி? அதாவது இன்னைக்கு நிறைய பேர் வந்து உத்தியோகம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஏதோ ஒரு உத்தியோகத்துக்கு போனோம்னு வைங்களே, அங்கே வந்து அந்த உத்தியோகத்தில் நமக்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாடி சேர்ந்தவங்க நமக்கு தேவையில்லாத தொந்தரவு, நான் தான் முன்னாடி வந்தேன், நான் தான் சீனியர் அப்படின்னு தேவையில்லாமல் உங்கள் அலக்கழிப்பு பண்ணுறது, தேவையில்லாமல் உங்கள் அவமானப்படுத்துறது படுத்துவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவமானங்கள் அடியோடு விலகும். உயர் அதிகாரி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து தேவையில்லாத தொந்தரவு கொடுத்தாங்கன்னு வைங்களே, அந்த உயர் அதிகாரி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நீங்கள் எதிர்த்து பேச முடியாமல் இருந்தால் கூட ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வந்து அந்த இடத்துல இருந்து வேறு அலுவலகத்துக்கு பணிமாற்றம் கிடைக்கும். அல்லது அந்த அதிகாரிக்கே பணிமாற்றத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு பத்தாம் இடத்துல ஞானகாரகன் கேது பகவான் இருக்கிறாரு. ஆக இந்த ராகு கேது பயிற்சி வந்து விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு இந்தந்த மாதிரியான பணிகளை கொடுக்கக்கூடிய, இந்தந்த மாதிரியான மாறுதல்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் பயிற்சி அமையும்.
Super sir. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நம்ம குலதெய்வ விருட்சம் எந்த மாதிரியான நன்மைகளை அளிக்க இருக்கு?
நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் நன்மை தீமைகளை பகிர்ந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால அதில் நன்மையை மட்டுமே உங்களுக்கு வந்து அதாவது கொடுக்கக்கூடிய அமைப்பில் குலதெய்வ விருட்சம் செயல்படும். அதே மாதிரி பத்தாம் இடத்துல கேது பகவான் பாதிப்பை கொடுத்தால் கூட உதவி செய்யுது அப்படிங்கிறத விட அந்த பாதிப்பே இல்லாமல் உங்களை பாதுகாக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த குலதெய்வ விருட்சம் நிச்சயமாகவே செய்யும்.
சார் சூப்பர் சார். நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய அற்புதங்களை நிகழ்த்துது அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மை சார். நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம ராஜயோகம் டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் போன்ற நிகழ்ச்சிகளை தவறாம தினம்தோறும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா லைக் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.